இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் வான்பரப்பில் பறக்கும் மர்ம ட்ரோன்கள், குழப்பத்தில் ராணுவம். சுவிஸில் வாடகை அதிகரிப்புக்கு புலம்பெயர்ந்தவர்களே காரணம், எழுந்துள்ள குற்றச்சாட்டு. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் கடும் பாதுகாப்பு ஏற்பாடுகள். கிரெடிட் கார்டுகளை விட பணத்தையே அதிகம் விரும்பும் சுவிஸ் மக்கள். டாவோஸ் மாநாடு, தலை சுற்ற வைக்கும் ஹோட்டல் வாடகைகள். சூரிச் விமான நிலையத்தினூடாக கஞ்சா கடத்திய 84 வயது நபர். புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling, உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் கிராபண்டன் கண்டோனின் டாவோஸ் நகரில் கடுமையான ராணுவ பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இன்றைய தினம் ஆரம்பமான உலக பொருளாதார மாநாட்டை முன்னிட்டு கடுமையான ராணுவ பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இன்றைய தினம் முதல் எதிர்வரும் 24ஆம் தேதி வரையில் இந்த மாநாடு இடம்பெறும். மாநாட்டின் பாதுகாப்பு பணிகளுக்கென சுமார் 5000 ராணுவ படையினர் டாவோஸில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். விமானப்படையினர் விமானங்கள் தொடர்பிலான தீவிர கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசேட பாதுகாப்பு பணிகளுக்கென விமானப்படை விமானங்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மேலும் இடம்பெறவுள்ள உலக பொருளாதார அமைப்பின் மாநாட்டில் தமிழ்நாடும் பங்கேற்கின்றமை குறிப்பிடத்தக்கது. டாவோஸ் மாநாட்டில் வளர்ச்சியில் முன்னேறி பாயும் தமிழ்நாடு என்ற முழக்கத்துடன் முதலீடுகளை ஈர்க்க அரசு திட்டம் வகுத்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகள், ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த நிறுவனங்களுடன் தமிழ்நாட்டு அதிகாரிகள் பேச்சு நடத்தவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் வீட்டு வாடகையால் நடுத்தர வகுப்பு மக்கள் அவதியுறும் விடயம் நிபுணர்களை கவலையடைய வைத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாடகைகள் அதிகரித்து வருகின்றன. குறைந்த வருவாய் கொண்ட மக்கள் தங்கள் வருவாயில் கிட்டத்தட்ட பாதியை வீட்டு வாடகைக்கே செலவிடுவதாக பெடரல் வீட்டு வசதி அலுவலக தரவுகள் தெரிவிக்கின்றன. சராசரியாக பார்த்தால் வாடகை வீடுகளில் குடியிருப்போர் தங்கள் வருவாயில் 1/3 பங்கை வீட்டு வாடகைக்கே செலவிடுகின்றனர். அதிக வாடகை காரணமாக நல்ல வீடுகளுக்கு மாற தங்களால் இயலாது என கருதும் நடுத்தர வகுப்பு மக்கள் தொடர்ந்து ஒரே வீட்டில் குடியிருப்பதால் வீடு வாங்கல், விற்றல் ஆகிய நடைமுறைகளை கொண்ட சொத்து சங்கிலி எனும் விடயம் பாதிக்கப்படுகிறது. இதற்கிடையில் புலம்பெயர்ந்தோர் தான் வீடுகள் தட்டுப்பாடு பிரச்சினைக்கு காரணம் என குற்றம் சாட்டுகிறார்கள் வலதுசாரி அரசியல்வாதிகள். ஆனால் அப்படி இல்லை, போதுமான வீடுகள் கட்டப்படாததே பிரச்சினை என்கிறார்கள் எதிர்த்தரப்பினர். வீடு கட்ட அனுமதி பெறுவதில் உள்ள பிரச்சினைகளை சுட்டிக்காட்டும் அவர்கள் பிரச்சினை தீர கூடுதல் வீடு கட்டும் கூட்டுறவு அமைப்புகளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்கிறார்கள். மொத்தத்தில் அதிகரித்து வரும் வீட்டு வாடகையால் நடுத்தர வகுப்பு மக்கள் அவதி உறுவதாக துறைசார் நிபுணர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
சமீபத்தில் சுவிட்சர்லாந்தில் ராணுவ தளங்களின் மீது பெரிய ட்ரோன்கள் பறப்பதைக் கண்ட விசித்திரமான நிகழ்வுகள் வெளிப்பட்டன. இது கேள்விகளையும் கவலைகளையும் எழுப்பியுள்ளது. இதேபோன்ற காட்சிகள் பிற ஐரோப்பிய நாடுகளிலும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சென்ட் காலனில் உள்ள பிரான்ஸ்ஹோஃபன் ராணுவ தளத்தில் சமீபத்தில் நடந்த விமானப்படை பயிற்சியின் போது குவாட்காப்டர்ஸ் எனப்படும் 3 பெரிய ட்ரோன்கள் எதிர்பாராத விதமாக தோன்றின. நிகழ்வை நேரில் பார்த்த ஒரு சிப்பாய் ஒரு சதுரத்தில் 4 ரோட்டர்கள் அமைக்கப்பட்டு தளத்திலிருந்து சுமார் 40 முதல் 50 மீட்டர் உயரத்தில் வட்டமிட்டதாக விவரித்தார். அவர்கள் எங்கள் மீது வட்டமிட்டார்கள் என்று சிப்பாய் கூறினார். சம்பவம் எவ்வளவு அசாதாரணமானது மற்றும் கவலைக்குரியது என்பதை வலியுறுத்தினார். சுவிஸ் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் ஹோஃபர் இந்த காட்சியை உறுதிப்படுத்தினார். மேலும் பயிற்சியின் போது ட்ரோன்கள் கவனிக்கப்பட்டதாக ஒப்புக்கொண்டார். இருப்பினும் ட்ரோன்கள் எங்கிருந்து வந்தன அல்லது அவற்றின் நோக்கம் குறித்து ராணுவத்திடம் எந்த தகவலும் இல்லை. இந்த சம்பவம் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளது. அதிகாரிகள் விசாரணை நடத்துகின்றனர். ஆனால் மர்மம் தற்போது வரை தீர்க்கப்படவில்லை. இந்த விடயத்தை தீவிரமாக எடுத்துக் கொள்வதாகவும் ட்ரோன்களின் தோற்றம் மற்றும் நோக்கத்தை அடையாளம் காணும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் ராணுவம் பொதுமக்களுக்கு உறுதியளித்தது. மே 18ஆம் தேதி சுவிட்சர்லாந்து தனது அடுத்த வாக்கெடுப்பை நடத்தும். வாக்குச்சீட்டில் எந்த தேசிய பிரச்சினைகளும் இருக்காது என்றாலும் பல வாக்குகள் கண்டோனல் மட்டத்தில் இடம்பெறும். வாக்கெடுப்பில் சூரிச் கார்ப்பரேட் வரிகளை குறைக்கும் திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. நிறுவனங்களுக்கான லாப வரி விகிதத்தை 7 இருந்து 6ஆக குறைக்க கண்டோன் முன்மொழிகிறது. இந்த ஒரு வீத குறைப்பு சூரிச்சை வணிகங்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது நிறுவனங்கள் பிராந்தியத்தில் முதலீடு செய்து குடியேற ஊக்குவிக்கிறது என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். இருப்பினும் இந்த யோசனையை அனைவரும் ஆதரிக்கவில்லை. தொழிற்சங்கங்களும் இடதுசாரி அரசியல் கட்சிகளும் வரி குறைப்பை கடுமையாக எதிர்க்கின்றன. நிறுவனங்களுக்கான வரிகளை குறைப்பது கண்டோன் மற்றும் நகராட்சிகள் இரண்டிற்கும் வருவாயில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்படுத்தும் என்று அவர்கள் வாதிடுகின்றனர். மொத்த இழப்பு 350 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் எட்டக்கூடும் என்று மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. வரி குறைப்பு அதிக நிறுவனங்கள் ஈர்ப்பதன் மூலமும் வேலைகளை உருவாக்குவதன் மூலமும் சூரிச்சின் பொருளாதாரத்தை அதிகரிக்கும் என்று ஆதரவாளர்கள் நம்புகின்றனர். இருப்பினும் அரசாங்க நிதி குறைக்கப்படுவதால் பொது சேவைகள் மற்றும் உட்கட்டமைப்புக்கு இது தீங்கு விளைவிக்கும் என்று எதிர்ப்பாளர்கள் எச்சரிக்கின்றனர். சூரிச் வாக்காளர்கள் இந்த முக்கியமான பிரச்சனையை மே மாதத்தில் முடிவு செய்வார்கள். மேலும் அதன் விளைவானது மண்டலத்தின் நிதி மற்றும் பொருளாதார எதிர்காலத்தை வடிவமைக்க கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
சுவிட்சர்லாந்தில் பெரும்பாலான மக்கள் இன்னும் கிரெடிட் கார்டுகள் அல்லது டிஜிட்டல் முறைகளுக்கு பதிலாக பணத்தை பயன்படுத்த விரும்புகிறார்கள். சென்ட் காலன் பல்கலைக்கழகத்தின் ஒரு புதிய ஆய்வில் 88% மக்கள் பணத்தை வைத்திருக்க விரும்புகிறார்கள், அதை அகற்றுவதை எதிர்க்கிறார்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. முன்னர் நடத்தப்பட்ட இதேபோன்ற ஆய்வோடு ஒப்பிடும்போது இது ஒரு பெரிய அதிகரிப்பாகும். அங்கு 72% மக்கள் பணத்தை ஆதரித்தனர். உலகெங்கிலும் பணத்தின் மீதான இந்த வளர்ந்து வரும் அன்புக்கு முக்கிய காரணம் நிச்சயமற்ற தன்மையாகும். கடினமான காலங்கள் அல்லது நெருக்கடிகளின் போது மக்கள் பணத்தை வைத்திருப்பது பாதுகாப்பாக உணர்கிறார்கள். HSGயின் பேராசிரியர் ஸ்வென் ரெய்னக் இது பற்றி குறிப்பிடுகையில், நெருக்கடி காலங்களில் மக்கள் தங்களிடம் பணத்தை வைத்திருக்க விரும்புகிறார்கள் என்றார். வயதானவர்கள் 59 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 90 தொடக்கம் 96% பேர் பணத்தை அதிகம் பயன்படுத்துபவர்கள். எனினும் தற்போது இளையவர்களும் அதை அதிகமாக பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். 18 முதல் 29 வயதுடையவர்களில் சமீபத்திய ஆண்டுகளில் பணத்தை விரும்பும் மக்களின் எண்ணிக்கை 69 இருந்து 82% அதிகரித்துள்ளது. டிஜிட்டல் பணம் செலுத்தும் யுகத்தில் கூட சுவிட்சர்லாந்தில் பணத்தை கையாள பணம் இன்னும் பாதுகாப்பான மற்றும் நம்பகமான வழியாக காணப்படுகிறது என்பதை இந்த ஆய்வு எடுத்து காட்டுகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ் நகரம் முழுவதும் தற்போது உலக நாடுகளிலிருந்து அரசியல் தலைவர்களும் வர்த்தக தலைவர்களும் ஒன்றாக கூடியுள்ளனர். 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையில் இடம்பெறவுள்ள உலக பொருளாதார கூட்டத்தில் கலந்து கொள்ள 130க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 3000க்கும் மேற்பட்ட தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதனால் டாவோஸ் நகரத்தில் எப்போதும் இல்லாத வகையில் ஹோட்டல் அறைகள், வீடுகளின் வாடகை மிகப்பெரிய அளவில் உயர்ந்துள்ளது. மேலும் வாடகை தாறுமாறாக உயர்ந்துள்ளது. ரேடியன் ஆல்ப்ஸ் மலைகளில் அமைந்துள்ள டாவோஸ் நகரம் உலக பொருளாதார கூட்டம் இடம்பெறும் காலத்தில் பல நாட்டு தொழில் அதிபர்களும் அரசியல் தலைவர்களும் வரும் காரணத்தினால் இதை முதலீட்டை ஈர்க்கும் வாய்ப்பாகவும் வர்த்தக நட்புறவை மேம்படுத்தும் வாய்ப்பாகவும் பார்க்கிறது. பிற நாடுகளில் இருந்தும் அரசியல் தலைவர்களும் வர்த்தக தலைவர்களும் டாவோஸ் வரும் காரணத்தினால் இந்த காலகட்டத்தில் தங்குவதற்கான விடுதிகள் மற்றும் குடியிருப்புகளுக்கு டிமாண்ட் அதிகரித்து வாடகை விண்ணை எட்டுகிறது. ஜனவரி 20 முதல் 24 வரை இடம்பெறவுள்ள இந்த கூட்டத்திற்கென ஜனவரி 15ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையில் ஹோட்டல் புக்கிங் ஹவுஸ்ஃபுல் ஆகியுள்ளது. ஹோட்டல்கள் தாண்டி Airbnb போன்ற தளங்களில் வாடகைக்கு வீடுகளும் டாவோஸ் நகரில் கிடைக்கின்றன. ஆனால் அவற்றின் வாடகை கூட தலை சுற்றும் அளவுக்கு விலை எகிரி இருப்பதாக பிற நாடுகளிலிருந்து வருகை தந்தவர்கள் தமது அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். ஜனவரி 19, 2025 ஞாயிற்றுக்கிழமை சூரிச் விமான நிலைய அதிகாரிகள் ஒரு பயணியின் பொதிகளில் அதிகளவு கஞ்சாவை கண்டுபிடித்தனர். 84 வயதுடைய ஜெர்மன் குடிமகன் பாங்காக்கிலிருந்து சூரிச்சுக்கு பயணம் செய்தார். சுங்கத்தில் வழக்கமான சோதனையின் போது சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகத்தின் அதிகாரிகள் அவரது சூட்கேஸ்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 38 கிலோகிராம் கஞ்சாவை கண்டுபிடித்தனர். சூரிச் கண்டோனல் காவல்துறையினரால் அந்த நபர் உடனடியாக கைதானார். காவல்துறையினரால் விசாரிக்கப்பட்ட பிறகு மேலும் விசாரணைக்கென அவர் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டார். போதைப் பொருள் கடத்தலை தடுக்க சுவிஸ் விமான நிலையங்களில் மேற்கொள்ளப்படும் கடுமையான சோதனைகளை இந்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.